ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. ரீசெண்டாக ஒரு வெப்சைட்டில் நம்ம ஏகேவோட வீட்டை பற்றியும் நம்ம ஏகே பற்றியும் ஒரு வினோதமான சம்பவத்தை பற்றி அவங்க அவங்களோட நியூஸ் ஃபீடில் எழுதியிருந்தாங்க. எனக்குமே அதை பார்த்தோன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு. அதை என்னடா அப்படின்னு சொல்லிட்டு படிக்கலான்னு போனால் அவங்க டைட்டில் வச்சதுக்கும் உள்ள எழுதியிருந்ததுக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருந்தது. அப்படி அவங்க என்ன டைட்டில் வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த விஜய் ரசிகர் வெளுத்து வாங்கிய தல அஜித் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தோன்னா, என்னடா விஜய் ரசிகர் நம்ம ஏகேயோட வீட்டுக்குள்ளே போயிட்டு ஏதாவது திருடிட்டாரா இல்லை வேறு ஏதாவது சம்பவம் பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனில் உள்ளே போய் பார்த்தேன்.
ஆனால் ரியலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை திருவான்மியூரில் இருக்க நம்ம அஜித் சாரோட வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தான் இந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா தங்கி வேலை செஞ்சுக்கிறாரு. இவர் ஒரு விஜய் ரசிகர். ஒரு நாள் இந்த நபரும் இவரோட ஃப்ரெண்டும் திருவான்மியூரில் இருக்க நம்ம அஜித் சாரோட வீட்டை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சாரோட வீட்டு பக்கம் இவங்க ரெண்டு பேருமே நடந்து வந்திருக்காங்க. அந்த டயத்தில் நம்ம ஏகேயோட வீட்டு காம்பவுண்டில் ஒரு மிகப்பெரிய கொடிய விஷமுள்ள பாம்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேயோட வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே போகிறதா இவங்க ரெண்டு பேருமே பார்த்துருக்காங்க. அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் நம்ம ஏகேயோட வீட்டு காம்பவுண்டில் ஏறி அந்த பாம்பை அகற்ற முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த டயத்தில் அங்கிருந்த செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா இவர் திருடதான் வந்திருக்காரு அப்படின்னு நினச்சி இவரை பிடிச்சி பயங்கரமாக தாக்கியிருக்காங்க. இப்போ பிடிபட்டவரோட நண்பர் இடையில வந்து, நாங்கள் திருடவெல்லாம் வரல, காம்பவுண்டுக்குள்ளே ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு ஒன்று போச்சு, பாம்பு உள்ளே போச்சுன்னா ஏதாவது உயிர் சேதம் ஆயிடுமோ அப்படின்ற பதட்டத்தில் தான் நாங்கள் காம்பவுண்டை ஏறி குதிக்க ட்ரை பண்ணோம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி அதை நம்பாமல் அவங்கள மறுபடியும் போட்டு தாக்கியிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த செக்யூரிட்டி கண்ணிலையும் அந்த கொடிய விஷமுள்ள பாம்பு தென்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேருமே சேர்ந்து அந்த பாம்பை பிடிச்சி ஃபாரஸ்ட் ரேஞ்சருக்கு கால் பண்ணி இவங்க ஃபாரஸ்ட்ல அந்த பாம்பை விட்டுட்டாங்க. அந்த டயத்தில் நம்ம ஏகேவும் அவரோட ஃபேமிலியும் வீட்டில் இல்லையா, வெளியே இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் அந்த செக்யூரிட்டி இவங்களை தெரியாம அடிச்சிட்டுமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியில நம்ம ஏகேவோட மேனேஜரான சுரேஷ் சந்திரா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லியிருக்காரா. சுரேஷ் சந்திராவும் உடனே இந்த விஷயத்தை நம்ம ஏகே கிட்ட சொல்ல, உடனே அந்த ரெண்டு நபர்கள்கிட்ட நம்ம ஏகே ஃபோனை கொடுக்க சொல்லி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசி அவங்களுக்கு பண உதவி செஞ்சு கூடிய சீக்கிரமே உங்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராமிஸும் நம்ம ஏகே கொடுத்துருக்காராம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை சந்திக்கும் வரை stay tuned and stay safe.